வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறிய செய்தி. இது சினிமா செய்தியாக இருக்கிறது. சினிமா செய்தி, இலங்கை செய்தி, இந்திய செய்தி என்று கூட கூறலாம். ஆம், உங்களுக்கு தெரியும், விஜய் அவர்கள் இலங்கை பெண்மணியை திருமணம் செய்து அவருக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன. ஒரு பெண், ஒரு ஆண். ஆண் மகன் இப்பொழுது ஒரு இயக்குனராக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். அதற்கு முதலாவது பிள்ளையார் சுழியை போட்டு கொடுத்தது அதுவும் இலங்கையைச் சேர்ந்த சுபாஸ்கரன். உலகளவிலே தமிழ் மக்களினுடைய, அதாவது இலங்கை மக்களுடைய, இலங்கை தமிழர்களுடைய ஒரு உச்ச பணக்காரர், அதைவிட பெரியொரு முதலீட்டாளர் என்று கூட கூறலாம். அவர் இலங்கை, இந்தியா பல இடங்களில் அவர் தன்னுடைய முதலீட்டை செய்திருக்கிறார். அந்த வகையில் சினிமாவிலேயும் தமிழ் சினிமாவிலேயும் மற்றும் இந்திய சினிமாவிலேயும் அதிக தொகைகளை முதலீடு செய்து பெரிய வியாபாரம் செய்து கொண்டு, சினிமா வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர் திரு சுபாஸ்கரன் அல்லிராஜா அவர்கள், லைக்கா மொபைல் உரிமையாளர் என்று கூறப்படுகிறது. அத்தோடு பல நிறுவனங்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் செய்திக்கு வருவோம். அதாவது சஞ்சய், அதாவது விஜயுடைய மகன் சஞ்சய் அவர்கள் ஒரு படத்தை இயக்குவதாக தென்னிந்தியாவில் இருக்கின்ற ஒரு கதாநாயகனை வைத்து இயக்குவதற்கு 25 கோடி ரூபாக்கள் முன் பணமாக அவருக்கு அளிக்கப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அந்த படம் முதல் படப்பிடிப்பு 3 நாள் நடைபெற்ற பின்னர் அது நிறுத்தப்பட்டு விட்டது, இனிமேல் நடக்காது என்ற ஒரு வதந்தியை ஒரு சில விசமிகள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இல்லை. முதலாவது படப்பிடிப்பு நடந்து இந்தியாவிலே நடந்து முடிந்து விட்டது. அதன் இரண்டாவது படப்பிடிப்பாக இலங்கையிலே நடத்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் தாய் பிறந்த அந்த ஊருக்கு அவர் சஞ்சய் அவர்கள் அந்த படப்பிடிப்புக்கான ஆயத்தங்கள் செய்க வருகின்ற பொழுது அவர் சென்று வந்திருக்கிறார் என்பதும் ஒரு சில ஊடகங்களூடாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவர் தானாக வரவில்லை. இந்த படப்பிடிப்பினூடாக வருகின்ற பொழுது தன்னுடைய ஆசை அம்மாவினுடைய ஊருக்கு வந்து காலடி வைத்து தொட்டு வணங்கி சென்றிருப்பதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த படம் நிச்சயமாக தொடரும். அதுவும் சஞ்சய் அவர்களை ஒரு இயக்குனராக ஆக்குவதற்கு விஜயுடைய மகனுக்கு விஜய்க்காக அலிராஜா அவர்கள் உதவி செய்வதாகத்தான் இது இந்த தயாரிப்பு லைக்கா சினிமா குழுமம் இதை தயாரிக்கின்றது என்பதும் பலருக்கு மறைமுகமாக தெரிந்த விடயம். எதுவாக இருந்தாலும் அந்த முதல் பிள்ளையார் சுழி போட்ட முதல் அடியெடுப்பு நிச்சயமாக நிற்கக்கூடாது என்று நாங்களும் ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் உங்களுடைய விமர்சனமே எமது வாழ்வு. தொடர்ந்தும் இப்படியான செய்திகள் உங்களுக்கு வரும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.